Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில நமக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரமுகர் மருத்துவர் ஸ்ரீதர் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் ஸ்ரீதர் சார் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர். அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்னு கடுமையான பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டு இருக்க நேரத்துல நீங்கள் விஜய தவெகவை சூஸ் பண்ணது ஏன்?
ஒரு அரசியல் நாற்பது வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நான் ஏடிஎம்கேல ஜாயின் பண்ணேன், நைன்டீன் எயிட்டி ஒன். அப்போ நான் மெடிக்கல் காலேஜில் இப்போ ஸ்டூடெண்ட். ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணி நாற்பது வருஷம் ஆச்சு. நான் அறுபத்தி ஏழுடைய எலெக்ஷனை சின்ன பையன் கேள்விப்பட்டிருக்கேன். எழுபத்தி ஏழில் நான் விட்னஸ் பண்ணியிருக்கேன், பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அறுபத்தி ஏழில் வந்து மிட்டாமராசத்தார்கள் பெரிய பெரிய பணக்காரங்க, அவங்க கையில் தான் ஒரு லட்சம் ஓட்டு ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்கும். அவங்க டிசைட் பண்ணுறது தான் எம்எல்ஏ அப்படிங்கிறத காங்கிரஸ் பேர் இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கமாகவே இருந்தது. ஆனால் அண்ணாவின் தலைமையில் யதார்த்தத்தை பேசி, அறிவார்ந்த அரசியலை பேசி, சின்ன சின்ன அடிமட்ட ஆளுகளை எல்லோரும் சமங்கிற ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்து அவ்வளோ பெரிய முதலைகளை வளர்ந்துன்னு கொட்டை போட்ட காங்கிரஸ் பேர் இயக்கத்தை அடித்து நொறுக்கி அறுபத்தி ஏழில் ஆட்சி அமைச்சது அண்ணா. இதுக்கு பெரும் பங்கு வகித்தவர் மாணவர்கள், இளைஞர்கள், பட்டிங் ஓட்ஸ் இதுதான் டிசைட் பண்ணிச்சு. இதே பேட்டர்னை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அன்னைக்கு பவரில் இருந்தாங்க டிஎம்கே. விசில் அடித்தான் கொஞ்சங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, இந்த டூரிங் டாக்கீஸில் தேட்டர் கிளிக்கிறவங்களுக்கு என்ன அரசியல் தெரியும், இந்த பசங்களுக்கு ஸ்க்ரீன் போட்டு திரையில் படத்தை போட்டால் விசிலடிக்க தெரியும், இது ஒரு விசிலடிச்சான் குஞ்சுகள் தான் எல்லாமே சொன்னாங்க. பத்திரிகையில் அதை எழுதுனாங்க. இவங்க எப்படி ஒரு அரசியல் கட்டமைப்பை பண்ண முடியும் அப்படின்னாங்க. சாதிச்சு காட்டினாங்க அந்த விசிலடிச்ச குஞ்சுகள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுடைய இது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் தோழர்களும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களை முதலமைச்சர் ஆக்க போகிறாங்கிறத நிதர்சன உண்மையை களத்தில் நீங்கள் பார்க்கலாம். இப்பவும் நீங்கள் பார்க்கலாம். என் பேச்சை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். கிராஸ் செக்ஷன் சொல்லுவாங்க ஆராய்ச்சியில்.
அப்போ விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாருங்கிற நம்பிக்கையில தான் நீங்க தவெகவுக்கு வந்திருக்கீங்க.
இல்லை, அது இல்லை. ஒரு அரசியல் கட்சியில் அவர் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு அங்கே போகிறதுக்காக நம்ம போங்க, நாங்கள் வரல. என்ன அரசியல், என்ன வெற்றிடம் அவர் சொல்கிறத, அதாவது நான் இருபது வருஷமாக அவங்கள ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க ரெண்டு வருஷத்துல தான் தமிழக வெற்றி கழகம் தலைவர் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சுங்கிறாரு. எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து நான் தமிழக வெற்றி கழகத்துடைய அவங்க அப்போ வந்து விசை ரசிகர் மன்றமாக இருந்தது. அன்னையிலேருந்து அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அந்த அன்னையிலேருந்து எனக்கு தெரியும் அவங்கள பற்றி, அவங்களுடைய ஒவ்வொருடைய நடவடிக்கையும் பற்றி.
அப்போ நான் சொல்லிக்குவேன், எல்லாம் சிரிச்சுக்குவேன், எம்ஜிஆர் மன்றம் மாதிரி விஜய் மன்றம் செயல்படுது. ஏன்னா எம்ஜிஆர் மன்றத்தெல்லாம் நாங்கள் இருந்துருவோம்.
ஓகே. ஆ
எம்ஜிஆர் மன்றம் மாதிரியே செயல்படுது. இது ஒரு டிசிப்ளைன்டு குரூப்பு, இது வந்து ஒரு தீர்மானித்து நடக்கிறாங்க. எப்படி ஒரு போரில் வந்து அந்த வீரர்கள் வந்து டிசைட் பண்ணி இந்த ஸ்பீடில் தான் நடக்கணும், இந்த திசையில் தான் நடக்கணும், நீங்கள் சிரிக்கக்கூடாது சிரிக்கக்கூடாது, ஏன்னா வெற்றியை நோக்கி இலக்கு, அது வெற்றி இன்னைக்கு இல்லை என்னைக்கோ ஒரு நாள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ரெண்டில் நாங்கள் பேசிக்குவோம். அன்னையிலேருந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணியிருக்கேன். அது விஜய் ரசிகர் மன்றமாக இருந்து அடுத்த பரிணாம வளர்ச்சி விஜய் மக்கள் இயக்கம். நாங்கள் அப்பவுமே பத்திரிகையாளர் யாருமே அதை அதை கவனிக்க தவறிட்டாங்க. ஆனால் அது அதில் பெரிய ஆழமான ஒரு அர்த்தம் இருந்தது. அரசியல்வாதியான எங்கள் எங்கள் கூட்டாளிகளுக்கு எங்கள் கேலிபருக்கு நாங்கள் அதை அனலைஸ் பண்ணோம். பேசிக்கலாகவே நான் ஒரு நான் ஒரு பிஹெச்டி ஸ்காலர். எனக்கு அந்த ஆராய்ச்சி, அந்த ஆப்ஜெக்டிவ் எதுக்காக திட்டமிடுறாங்க அப்படிங்கிறத எனக்கு அப்படி டக்குன்னு கண்டுபிடிக்க தெரியும். அப்படிங்கும்போது என்ன மக்கள் இயக்கம்னு மாறுறாங்க அப்படின்னு இருந்துச்சு. அப்பவுமே லைட்டாக அந்த பேச்சுகள் ஆரம்பித்தது, விவாதங்கள் ஆரம்பித்தது. அப்போ வந்து மக்கள் பணியை செய்கிறார் அப்படி. என்னைக்கு அனிதா அந்த நீட்டில் இறந்தாரோ அந்த அனிதாவுடைய வீட்டுக்கு தனியாக போய் அரசியல் பண்ணாமல் யதார்த்தமாக போய் அந்த வழியில் நான் பங்கு எடுக்கிறேன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அங்கே அவங்க வீட்டில் உட்காந்தாரோ அன்னைக்கே நினச்சேன். அதைத்தான் திருப்பி சொல்கிறேன். நேற்று கூட இந்த விவாதம் சொன்னேன். என்று ஒரு நாள் எப்பொழுது ஒருவர் மற்றவருடைய வலியை தன் வலியாக உணர்கிறாரோ அந்த நிமிடத்தில் அவர் மக்கள் செயல்பாட்டாளர். எந்த ஒரு தலைவர் மக்களின் உணர்வை, மக்களின் வலியை தன் வழி என்று உணர்ந்து அதை வெளிப்படுத்துகிறாரோ, உடல் மொழியாகவும் நடைமொழியாகவும் வெளிப்படுத்துகிறாரோ, அந்த நிமிடத்திலிருந்து அவர் மக்கள் தலைவர்.
சார், ஏதோ ஒரு அரசியல் படுத்தப்பட்ட சம்பவத்துல வரக்கூடிய இழப்புகள், அந்த இழப்புகளுக்கு விஜய் போனார்னா அது அரசியல் பார்வை தானே. அது நீங்க எப்படி எமோஷனலா கனெக்ட் பண்ண முடியும்? அனிதா அரசியல் ஆக்கப்பட்டார், அஜித்குமார் அரசியல் ஆக்கப்பட்டார், அது இழப்புகள் தான், நான் மறுக்கல.
எமோ அதான் சொல்கிறேன். அதாவது இல்லை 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 அதாவது ஒரு அரசியல் தலைவர் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ எல்லோரும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுவோம். எல்லாம் டாக்டர் தான், நானும் டாக்டர் தான். நான் இங்கே வந்து இதுக்கு பேட்டி கொடுக்கணும்? இந்த நேரத்தில் பேட்டி கொடுக்குற நேரத்தில் என்னுடைய பர் ஹவர் கன்சல்டேஷன் ஐயாயிரம் ரூபா. நான் ஒரு தேட்டருக்கு, ஆப்ரேஷன் தேட்டருக்கு போனோன்னா ஒன் ஹவரில் எனக்கு ஃபைவ் தௌசண்ட் ஃபீஸ். நான் இங்கே வந்துட்டு போகிறதுக்கு எனக்கு மூணு மணி நேரம் ஆகுது. ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் லூஸ் பண்ணிவிட்டு நான் இங்கே வந்துட்டு போகிறேன். எதுக்கு வந்துட்டு போகிறேன்?
சோசியல் சர்வீஸ் இது எல்லாத்துக்கும் வராது. அந்த ஈர்ப்பு இருக்கவங்களுக்கு தான், அந்த மக்கள் பணி செய்யணும்னு ஈர்ப்பு இருக்கவங்களுக்கு தான் அந்த இது வரும். பணம் ரெண்டாவது, நம்ம ஏதாவது செய்யணும் அந்த மக்களுக்கு அப்படின்னு வர்றவங்க தான் தலைவர்களாக முடியும். அப்படின்னு வர்றவர் தான். அதுக்கு தான் அவர் சொன்னேன், உலகத்தில் எவ்வளவோ பெரிய நட்சத்திரங்கள் இருக்காங்க, புகழ் பகட்டு எது நினச்சாலும் நடக்கும். ஆனால் அவ்வளவு ஒரு அந்த தொழிலவே அவர் நேசிக்கக்கூடிய தொழிலவே தியாகம் பண்ணிட்டு வரான்னா என்ன பண்ணுறது? வருவாங்களா யாராவது? எத்தனை பேர் இருக்காங்க, வருவாங்களா? அதற்கு ஒரு டிட்டர்மினேஷன் வேணும். அதற்கு வந்து ஆங்கிலத்தில் சொன்னது ஒரு பொலிட்டிக்கல் will வேணும். இந்த பொலிட்டிக்கல் will இருக்கவங்களுக்கும் அந்த டிட்டர்மினேஷன் இருக்கவங்களுக்கும் மக்கள் இந்த இடத்துல சஃபர் ஆகுறாங்க. இதை யார் இப்போ செய்யறது, இந்த இதை சீரமைக்கிறது, இந்த இந்த வெற்றிடம் இருக்குது, இதை யார் போய் ஃபில்லப் பண்ண போகிறா அப்படின்னு அந்த வெற்றிடத்தை விட்டுட்டே விட்டுட்டே வந்துட்டு இருக்கும்போது எப்படி வந்து கண்ணுக்கு தெரியாத விஞ்ஞானி வந்து ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிறார், அவர் யாருன்னே தெரியாது, அவர் கண்டுபிடிச்சி இந்த உலகத்து மக்களை காப்பாற்றுறாரோ அதே மாதிரி தான் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய தலைவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கு.
சரி, நீங்க அப்போ அதிமுக வெற்றி பெறாது அப்படின்னு நினைச்சீங்களா? அங்கேயே அரசியல்வாதிகள் இருக்காங்க, மக்களுக்காக பணியாற்றவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு இருபத்தாறுல வாய்ப்பு இருக்காது அப்படி ஜட்ஜ் பண்ணிட்டு தான் இங்க வந்தீங்களா?
இல்லை, அதாவது இதில் வந்து ஒரு நியாய தர்மங்களை பார்க்கணும். நம்ம ஒரு கருத்தை சொல்கிறோம், இந்த கருத்து யதார்த்தமானது, நீங்கள் கேட்கணும். நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், கள நிலவரத்தை நம்ம பார்க்குறோம். அரசியலில் வந்து யாரோட ஒர்க் பண்ணுறோம். இந்த நாளாக எம்ஜிஆர் ஆள், எம்ஜிஆர் ஆள் ஈர்க்கப்பட்டு அரசியலுக்கு வந்த ஆள். ஸோ எனக்கு பட்டுன்னு பிடிச்சது தலைவர் எம்ஜிஆர் மாதிரியே இவர் ஒவ்வொருடைய நகர்வுகளும் முன்னெடுப்புகளும் கவலைகளும் அதே லைனில் இருக்குது. அதை திட்டமிட்டு அப்படியே ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக என்னுடைய நாலேஜ், அவங்க அதுக்கு முன்னாடியே மன்றங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நான் அவங்கள வாட்ச் பண்ணது இருபத்தி ரெண்டு வருஷமாக. உங்கள் மேடையிலேயே நீங்கள் நெறியாளாக இருக்கும்போது உங்ககிட்டயே நான் அதிமுக சார்பாக வாதாடும் போது கூட நான் சொல்லியிருக்கேன், பல மேடைகளை சொல்லியிருக்கேன், விஜய் தமிழக வெற்றி கழகத்தை நாம் உதாசீனப்படுத்தக்கூடாது, அது தீர்மானிக்கக்கூடிய சக்தி, அவர்களை நாம் அரவணைத்து கொள்ள வேண்டும்.
சரி சார், கள
இப்படித்தானே பேசியிருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரை இப்போ மக்கள் வந்து ஒரு யதார்த்தமான
இல்லை ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு செய்யறாரு. தேர்தல் களத்துல வந்துட்டாரு அப்படின்னா களத்துல வரும்போது கூட இந்த பிரச்சனைக்கு இறங்கலாமா இறங்கக்கூடாதான்னு ரொம்ப யோசனையில களத்துல. இப்ப நீங்க சமீபத்துல கூட லாக்அப் மரணங்களுக்கான போராட்டம்,
அப்படி ரொம்ப பாருங்க, அப்படி அப்படி அது வந்து அதுதான் அதுதான் அவருடைய புதுசு, அதுதான் அதனால தான் நான் அங்கே போனேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, திட்டமிடுறாரு.
வெயிட் பண்றது திட்டமிடுறதுங்கிறீங்களா
திட் அதான் இல்லை இல்லை அதாவது எப்பவுமே ஒரு டிட்டர்மினேஷன் பண்ணணும், அதை தீர்மானிக்கணும், ஒரு பொலிட்டிக்கல் will இருக்கணும், ஒரு விஷன் இருக்கணும், மிஷன் இருக்கணும். இதெல்லாம் வந்து
சார்? முடிவுக்கு வந்த பிரச்சனைக்கெல்லாம் களத்துக்கு வராரு அப்படின்னா அதுல என்ன விஷயம் இருக்க போகுது
ஓடி அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதாவது இங்கே தான் அவர் வேறுபடுறாரு. இதைத்தான் நீங்கள் பத்திரிகையாளர் யாருமே அவரை வந்து ஒன்றும் உங்களால் கணிக்க முடியல. எத்தனையோ அரசியல் கட்சிகளை பார்க்குறீங்க, ஒரு வித்தியாசம் அவர்கிட்ட தெரியுது அப்படிங்கிற அந்த மாதிரி கூட ஒரு சூப்பர்ஃபிஷியலாக சொல்லுவாங்க. ஒரு சூப்பர்ஃபிஷியல் பார்த்தா கூட அவருடைய அப்ரோச்சும் அவருடைய அரசியலும் மற்றவங்களோட வேறுபடுது. இதை கூட உங்களால் கிரகிக்க முடியல. அப்போ நீங்கள் அது தெரியும் போது ஏன் வேறுபடுது அப்படிங்கிறது ஏன் நீங்கள் திங்க் பண்ண மாட்டேங்கிறீங்க? ரிட்ராஸ்பெக்ட் என்ன இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத திங்க் பண்ணணும், அதை ஆராய்ச்சி பண்ணணும், ஹோம்ஒர்க் பண்ணணும். அப்போ உங்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். அதை நான் ஆராய்ச்சி பண்ணேன், ஹோம்ஒர்க் பண்ணேன், ஏன் இப்படி பண்ணுறாரு? ஸோ இதெல்லாம் போது ஒரு மருத்துவர் என்ன சொல்கிறேன்னா, ஒரு அநீதி நடக்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஃபீல் பண்ணுறாரு, தனக்கு நடந்தது, தன் குடும்பத்துக்கு நடந்தது, தனக்கு நடந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. அதுதான் ஒரு தலைவனுடைய பிரைமரி குவாலிட்டி.
சார்? தமிழ்நாட்டுல அஜித்குமாருடைய லாக்அப் மரணத்திற்கு பிறகு பல பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் அவர் வாய் துறக்கல், அஜித்குமார் மரணத்தோடயே நிக்கிறாரே.
என்ன சார் இது? எத்தனை பிரச்சனைகளுக்காக அவர் பேசியிருக்காரு.
இல்ல அதுக்கு பிறகு எந்த பிரச்சனைக்கு பேசினார்?
எத்த ஒன்றும் இல்லை.
அஜித்குமார் லாக்அப் மரணத்திற்கு பிறகு, நான் லாக்அப் மரணம்னா
நீங்க நீங்க வந்து you miss the bus நினைக்கிறேன். அதாவது விக்கிரவாண்டி மாநாடு முதல் மாநாட்டில் நானும் இல்லை இல்லை நான் சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்லி வரேன்.
நான் அதுக்கு பிறகு நான் நல்லா சொல்றேன்.
விக்ரம விக்கிரவாண்டி மாநாட்டில் அவர் மக்களிடத்தில் பிரகடனப்படுத்த அந்த செயலாக்கத்தினுடைய நீங்கள் கொஞ்சம் அப்படியே சும்மா மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு முழு தெளிவான தெளிந்த நீரோடையான ஒரு அரசியலை பார்க்கலாம். இதுதான் இந்த வெற்றிடம். அதாவது யாருக்கு கிடைக்கலையோ ஒரு செக்ஷன் கிடைக்குது அரசியல், சமத்துவமும் ஒரு செக்ஷன் கிடைக்குது, சகாரத்துவம் ஒரு செக்ஷன் கிடைக்குது, வசதி வாய்ப்புகள் ஒரு செக்ஷன் கிடைக்குது. ஆனால் மக்களாட்சி தத்துவத்தில் என்ன அர்த்தம்? சிம்பிளாக யோசிக்கிறார், படிக்கிறார், மக்களாட்சி தத்துவம் அவர் தெரியாத மக்களாட்சி இது சொல்கிறேன் சொல்லி வரேன்.
இல்ல சார்,
மக்களாட்சி தத்துவத்தில் ஒரு வெற்றிடம் இருக்குது, எல்லாருக்கும் கிடைக்கணுங்க. அது பேசினா மட்டும் பத்தாது. இதுதான் அரசியல் பேசுற அரசியல் பேசக்கூடாது, செய்யணும், ஐடென்டிஃபை பண்ணணும். எஸ், இந்த இடத்துல டிஃபெக்ட் இருக்கு, இந்த இடத்துல ஒரு கேப் இருக்கு, இந்த கேப்பை ஃபில்லப் பண்ணணும். யாரும் வரமாட்டேங்கிறாங்க, சரி நம்ம வருவோம், நான் இந்த இடத்த வரேன், வந்துட்டேன்.
சார் வந்துட்டாரு சார், நான் வந்துட்டாரு. அஜித்குமார் மரணத்திற்கு பிறகு நான் அதை லாக்அப் டெத் எதுவுமே குறிப்பிட்டு சொல்ல, அஜித்குமார் மரணத்துக்கு பிறகு தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனையும் வரலையா? அதற்கு பிறகு எதற்கு விஜய் குரல் கொடுத்தாரு? இப்ப நடந்த நேற்று நடந்த கூட்டம் வரைக்கும்
அதாவது அஜித்குமாருடைய மரணம் வந்து அதிபயங்கரமானது.
ம் அப்ப அதிபயங்கரத்தை சூஸ் பண்ணி தான் விஜய் களத்துக்கு இறங்குவாரு.
அதிபயங்கரமானது. அப்படி கிடையாது. நீங்கள் சொன்னீங்க அதுக்கு அடுத்து நவீன் மரணம்னு சொன்னீங்க. அது வந்து இன்னும் ஃப்ளூயிட் ஸ்டேஜில் இருக்குது. முழு விவரம் தெரிஞ்ச பிறகு தான் கலெக்ட் பண்ணுறாங்க டீட்டெயில்ஸ். ஒரு அரசியல்வாதி ஒரு போராட்டத்துக்கு இறங்குறதுக்கு முன்னாடி அத்தனை டீட்டெயில்ஸும் நமக்கு கிடைக்கணும். ஆனால் இப்போ த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரை போல் அவருக்கு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன், பல இடத்துல இருந்தும் கோஆப்ரேஷன் இல்லை. அப்போ அந்த டீட்டெயில்ஸ்லாம் அவர் கலெக்ட் பண்ணணும். அதெல்லாம் கலெக்ட் பண்ணி கன்சல்டேட் பண்ணணும். அதை கன்சல்டேட் பண்ணி அதை கிராஸ் செக் பண்ணணும். அதை கிராஸ் செக் பண்ணிவிட்டு சரி ஓகே இதை லான்ச் பண்ணணும். லான்ச் பண்ணும்போது ஏகப்பட்ட எதிர்ப்புகள்.
சார் டீடைல்ஸ் என்ன சார்? எஃப்ஐஆர் சார் கொடுப்பாங்க டீட்டெயிலு.
நோ, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அரசியல் அரசியல் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. எல்லாத்தையுமே அதாவது
டீட்டெயில் நீங்க எதை சொல்றீங்க? ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னு அதுக்கான முகாந்திரம் தெரியுது, பிரைம் ஆபீஸ் தெரியுது.
இது ஒரு பிரச்சனையே கிடையாது. அஜித்குமார் மேட்டருக்கு அடுத்து நவீன்குமார் மேட்டர் மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கு.
ஏன் அதுக்கெல்லாம் குரல் கொடுக்கல விஜய்?
கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு, கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க வெயிட் பண்ணுங்க, கொடுத்து எல்லாமே கொடுத்துட்டு தான் இருப்பாரு. உங்களுக்காக இன்னைக்கு வந்து அஜித்குமார் மட்டும் நவீன்குமார் என் மேட்டரை கேட்டுட்டு ஒரு ஐசோலேட் பண்ணி ஒரு அரசியல் செய்ய முடியாது. ஒரு ஐசோலேட் பண்ணி செய்ய முடியாது. காம்ப்ரஹென்சிவ் அப்போ பாலிடிக்ஸ் தான் பண்ண முடியும். காம்ப்ரஹென்சிவ் அர்த்தம் என்னன்னா எல்லாத்தையும் அரவணைத்து அதில் எல்லாத்தையும் பார்த்து எதுக்கு ப்ரையாரிட்டி எது எது பார்க்கணும் அப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல ஒரே மணித்துளியில் எல்லாத்தையும் பண்ண முடியாது. அரசியல் பண்ணணும், கட்சியை வளர்க்கணும், எதிர்ப்புகளை சமாளிக்கணும், கவர்மெண்ட்லேருந்து ஏகப்பட்ட குடைச்சல்கள் வருது, இதை சமாளிக்கணும், மக்கள் நலனை பார்க்கணும், தொண்டர்கள் நலனை பார்க்கணும், தொண்டர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், கட்சியை வளர்க்கணும், உறுப்பினர் சேர்க்கணும், அங்கங்கே பிரச்சனை வரும்போது அதுக்கு சமாளிக்கணும், அதுகளை டெலிகேட் பண்ணணும்.
நீங்க அறுபத்தி ஏழுல திமுகவை சொன்னீங்க.
எவ்வளோ பெரிய வேலை அரசியலில்
திமுக எத்தனை கூட்டம் போட்டிருக்கோம், தெரு தெருவா ஒவ்வொரு திண்ணை திண்ணையா கூட்டம் போட்டாங்க.
சார். திமுகவோ அண்ணா திமுகவோ ஐம்பது வருஷம் இருந்த கட்சி, அவங்களுக்கு வந்து கேடட்ஸ் இருந்தாங்க. இது வந்து நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டு வருஷமா இருபத்தஞ்சி வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து
நாற்பத்தி ஒன்பதுல போட்டு விதை போட்டு நாற்பது, நீங்க ஜஸ்டிஸ் பார்ட்டில இருந்தே விதை போட்டு நாற்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சு அறுபத்தி ஏழுல ஆட்சி பிடிக்கிறாங்க.
சொல் சொல்
நீ இருபத்தி ஆறுலயே விஜய் வந்துருவாரு.
அங்க அங்கதான் தப்பு. நான் சொல் நான் சொல்றேன், you can take it from me. பூவே உனக்காக அந்த படத்தில் பிறகு அவங்க வந்து அரசியலில் கொஞ்சம் கொஞ்சமாக விதை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விதை போட்டு அதை படம் பார்த்து படம் பார்த்து பதம் பார்த்து பதம் பார்த்து அதை வந்து ஒன்று ஒன்றா சிஸ்டமேட்டிக்காக படித்து படித்து இந்த தமிழ்நாட்டுடைய அரசியலை எங்கே இருக்குது, என்ன பிரச்சனை, ஏது இருக்குன்னு ஒன்று ஒன்றா கவனிச்சு செஞ்சு அவங்க அரசியல் அவங்க அரசியல் பாடசாலை ஆரம்பித்து அவங்களுடைய தொண்டர்களை தயார்படுத்துறது ஒரு வருஷத்துலேயே ரெண்டு வருஷத்துலேயே அல்ல. எனக்கு அறிவு கேட்டினபடி நான் அவங்கள கவனிச்சதுலேருந்து என்னுடைய கவனத்துக்கு வந்து இருபது வருஷம்.
சரி சார், நீங்க கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் கூட அண்ணா ஜெயிக்கிற போது அவங்களோட எத்தனை கட்சிகள் இருந்துச்சு? ராஜாஜி இருந்தாரு, கம்யூனிஸ்ட் கட்சி இருந்துச்சு. இங்க கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் அவரோட கூட்டணியில இருந்துச்சு, காங்கிரஸ் தவிர்த்து. காங்கிரஸ் ரெண்டா பிளவுபட்டு இருந்துச்சு, ரொம்ப முக்கியமான காலகட்டம். அதிமுகவுக்கும் எழுபத்தி ஏழுல எத்தனை கட்சிகள் எம்ஜிஆரோடு இணைந்திருந்தாங்க. ஆனா இங்க தன்னந்தனியா இந்த தமிழ்நாட்டுல வந்துட முடியும்னு எப்படி சார் ஒரு நாற்பது வருஷம் அரசியலை வச்சுட்டு நீங்க பேசுறீங்க?
திருப்பி சொல்கிறேன் நான், திருப்பி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
தன்னந்தனியா யார் சப்போர்ட்டும் இல்லாமல் இருபத்தி ஆறில் வந்துட்டாருன்னா என்ன சொல்லுவீங்க? வந்துட்டாருன்னா
எப்படி சார் இங்க
அதுதான் உன உங்களுக்கும் எனக்குள்ள வித்தியாசம். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் அரசியலில் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்குள்ள வித்தியாசம் இதுதான். நான் சொல்கிறேன்,
இல்ல நீங்க எனக்கு எடுத்துக்காட்டு சொன்ன விதை தான் நான் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கேன். நீங்க அறுபத்தேழு எடுத்துக்காட்டா சொன்னீங்க, எழுபத்தேழு எடுத்துக்காட்டா சொன்னீங்க, அது கூட கம்பேர் பண்ணி நான் இங்க வைக்கும் போது அந்த கம்பேரிட்டிவ் ஒத்து வரல.
அந்த எடுத்து அந்த எடுத்துக்காட்டை நான் அறுபத்தேழு கூட்டணி வச்சு சொல்லலை. அதுக்கு ஃபல்கரமாக இருந்த கிரியா ஊக்கியாக இருந்த அந்த இளைஞர்கள், அந்த முன்னோடிகள், அந்த திட்டமிட்ட செயலாக்க முடிந்த வீரர்கள், அந்த செயல் வீரர்கள், அறுபத்தி ஏழுல ஒரு செயல் வீரர்கள், அவர்கள் புதியவர்கள்.
அது ஒரு பார்ட் சார், அ பார்ட். நீங்க அங்க இருந்த இளைஞர்களை ஒரு பார்ட்டா வைக்கலாமே தாண்டி அந்த இளைஞர்கள் தான் ஃபுல் பேஸ்.
நோ நோ இல்ல இல்ல கிடையாது, இல்ல இல்ல
நீங்க
இளைஞர்கள் மட்டும் இல்லை, அதாவது அரசியல்ல புதுசா வர்றவங்க, அரசியல புது ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்க இளைஞர்களா இருக்கலாம், முதியவர்களா இருக்கலாம். அதாவது அறுபத்தி ஏழுல வந்து ஒரு மாற்றம் வேண்டும். இந்த முதலாளி முதலாளி சொல்லி சொல்லி முடிச்சார் சொன்னா உங்களுக்கு கிளியர் ஆகும்.
நான் கேட்கிறேன்
முதலாளி தத்துவம் வேண்டாம், இதில் பெரிய மலைக்கு மடுவுக்குள்ள வித்தியாசத்தை பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு சமமான ஒரு அரசியலை பண்ண வேண்டும் தான் ஒரு மாற்றம். அந்த மாற்றம் தான் அறுபத்தி ஏழுல ஆட்சி அமைக்க வச்சது. அதே மாதிரி எழுபத்தி ஏழுலையும் ஒரு மாற்றம் தான் எழுபத்தி ஏழுல எம்ஜிஆரா ஆட்சி வச்சது. இளைஞர்கள் நான் சொல்லலை, மாற்றம் மாற்றம் வேண்டும் என்று விரும்பியவர்கள் அவர்கள் சின்ன பையிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும். எம்ஜிஆருக்கு வந்து சின்ன பசங்க தான் ஓட்டு போட்டாங்களா? கூமாரர்லேருந்து வயசானவங்க வரைக்கும் ஓட்டு போட்டாங்க. மாற்றம் வேணும். இந்த மாற்றத்தை தான் சொல்கிறேன். இப்போ இருபத்தி ஆறில் சோசியல் மீடியா, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வளர்ந்த பிறகு சமூக ஊடகங்களின் தாக்கம் கிராமங்கள் தோறும் புகுந்து தாக்கத்தை ஏற்படுத்திய பிறகு எல்லாருக்கும் சாமானியனுக்கு ஒரு அரசியல் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது. அதற்கு மேலே தினந்தோறும் நடக்கின்ற அரசியல் அரங்கங்கள், டிபேட்டுகள் ஒரு வகையான ஒரு உந்துகோலாக இருக்குது. அதே மாதிரி சோசியல் மீடியாவில் நடக்கின்ற அரசியல் சர்ச்சைகள், விமர்சனங்கள், அரசியலுடைய கலந்துரையாடல்கள்லாம் அரசியல் கற்றுக்கணும்னு சொல்லி இளைஞர்கள்ட்டையும் மக்கள்கிட்டையும் இருக்குது. ஸோ எந்த மாதிரியான மாற்றம் வேணும் அப்படிங்கிறத மாற்றத்தை தேடி மக்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க.
சார், இந்த அரசியல் எல்லாம் நிறைய வியூகம் வச்சு நீங்க சொல்றீங்க, நீங்க கள அரசியல் இருந்தீங்க, இதே மாதிரி அரசியல் வியூகம் பண்றவங்க எல்லாருமே நான்கு சதவீதம், எட்டு சதவீதம், பத்து சதவீதம் அப்படிங்கிற புள்ளிக்குள்ளே நிக்கிறாங்களே சார். யாருமே நீங்க
அதுதான் சொல்றேன், அதுதான் இப்ப சொன்னேன். இது கன்வென்ஷன், இதுதான் கண்டம் கரெக்ட்.
நீங்க Magic நடந்துரும், மாற்றத்திற்கான சாவி விஜய்கிட்ட இருக்கு.
நல்ல நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. இதுதான் கான்டெம்பரரி பாலிடிக்ஸ். அதாவது சமகால அரசியல் வந்து கூட்டணி, பர்சன்டேஜ், வாக்கு சதவீதம், இதைத்தான் சொல்றீங்க. நான் சொல்றேன் ஒரு புதிய கால்குலேஷன் சொல்றேன். நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த கூட்டணி கணக்கு இவங்களுக்கு ரெண்டு பர்சன்ட், அவங்களுக்கு நாலு பர்சன்ட், இதெல்லாம் கூட்டினா முப்பது பர்சன்ட் வருது, முப்பத்தஞ்சு பர்சன்ட், இதுதான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது. இது கான்டெம்பரரி பாலிடிக்ஸ். இதுகாரும் நடந்து வந்த அரசியல், இதுகாரும் நடந்து வந்த தேர்தல் கணக்கு. ஆனால் நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன சொல்கிறேன், ஒரு செக்ஷன், அதாவது கட்சிகள் நேற்று மேடையில் கூட பேசினார், எங்களுடைய கமிட்டட் ஓட்ஸ் இருக்குது, இந்த கமிட்டட் பர்சன்டேஜ் ஓட்ஸ் வந்து எங்களை வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதைத்தான் நீங்களும் என்டாஸ் பண்ணுறீங்க, பத்திரிகைகளும் என்டாஸ் பண்ணுறீங்க. பத்திரிகைகள் வந்து என்னைக்கு, என்னுடைய பார்வையில் என்னைக்கு ஒரு அரசியலில் நீங்கள் ஆய்வு பண்ணாமல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணுறீங்களே தவிர ஒரு டைனமிக் பாலிடிக்ஸ் நீங்கள் பண்ணுறதில்ல. அறிவுபூர்வமான ஆய்வு நடத்தி ஒரு பத்திரிகையை நீங்கள் பண்ணுறதில்ல. என்ன நடக்கும், எப்படிப்பட்ட அரசியலை நீங்கள் கொண்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி ஒரே ஒரு பத்திரிகையாளர் தான் மிலன் வைஷ்ணவ். அவர் ஒருத்தர் தான் இந்திய தேர்தலுடைய நடைமுறை பற்றி ஆய்வு கிட்ட நடத்தி எழுதியிருக்காரு. அவர் தான் சொல்றாரு, இந்தியாவுடைய தேர்தல் வந்து ஒரு தேர்தல் வந்து இது ஒரு சந்தை மாதிரி, இங்கே விற்பவர்களும் வாங்குபவர்களும் வாக்காளர்களும் கட்சிக்கு அரசியல்வாதிகளும் சொல்றாரு. இப்படி ஆய்வு நடத்திருக்காரு. இப்படிப்பட்ட ஆய்வுகளையோ இல்லை ஒரு ஒர்க் ஷாப்போ இந்த கரண்ட் பாலிடிக்ஸும் இந்த பாலிடிக்ஸை எப்படி பண்ணலாமனோ இதுக்கு முக்கிய பொறுப்பு வந்து பத்திரிகை தான். பத்திரிக்கை தான் இது செய்யணும். ஆனால் நீங்கள் செய்கிறதில்ல, எந்த பத்திரிக்கையுமே செய்கிறதில்ல. நீங்கள் வந்து என்னன்றீங்க, ஒரு ஒரு கன்சீவ்டு கண்டென்ட் எடுத்துக்கிட்டு இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏற்கனவே ஒரு பிளான்ட் ஆஃப்டர் தாட்டில் நீங்கள் போகிறீங்க. ஆனால் டைனமிக் சேஞ்ச் ஒன்று நடக்க போகுது, காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப மா மாறப்போகுது, இது இப்படி மாறலாம் அப்படிங்கிறது ஒரு இவென்ச்சுவாலிட்டி இருக்குமா அப்படிங்கிறது கூட நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கறதுக்கு நீங்கள் தயாராகலை. நீங்கள் இன்னும் அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கீங்க, கூட்டணி இருக்குது, பலமாக இருக்குது, ஜெயிச்சிருவாங்கன்ட்டு. நான் சொல்கிறேன் இது உடையுன்ற. நானும் ஒரு அரசியல்வாதான், எல்லாத்தையும் பார்த்து வந்தவன், எல்லாத்தையும் பார்த்து வந்தான். நாலு அஞ்சு எலெக்ஷன்ல நான் ஒர்க் பண்ணுவேன். நீங்களாவது எலெக்ஷனில் ஒர்க் பண்ணிருக்க மாட்டீங்க. நாங்கள் வாக்குகள்லாம் எப்படி மாறும் முன்னாள் வரைக்கும், நாளைக்கு போலீங்கன்னா இன்னைக்கு நைட்டு வரைக்கும் எப்படி இருந்தது ஓட்டு இருக்கும், நாளை காலையில் அந்த ஓட்டு பேட்டர்ன் எப்படி மாறுங்கிறத எங்கள் கண் கூட நாங்கள் பார்த்தவங்க. வீட்டிலேருந்து பரப்பிட்டு போலிங் பண்ணுற வரைக்குள்ள வந்து அந்த மனநிலையில எப்படி ஓட்டுகள் மாறும், அதில் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு மாறிடும் அப்படிங்கலாம் நாங்கள் கலாவில் கண்டவங்க, அனுபவிச்சவங்க. எங்களுக்கு அந்த ஓட்டிங் பேட்டர்ன் தெரியும். அதாவது நாங்கள் தமாஷா சொல்லுவோம், இந்த ஓட்டெல்லாம் உருட்டி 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 கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். எங்கள் எங்கள் பாசையில் உருட்டத்தான் செய்யணும். ஏதோ ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா நின்றும் அந்த ஓட்டு. இப்போ உருட்டி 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 கொண்டு போகுது. இப்படி இருக்கிறத இந்த இருபத்தி ஆறு அது உடையுது. உடையிறத நான் பார்க்குறேன் என்னுடைய அறிவு கேட்டின மாதிரி. I am not boasting, I maybe I wrong, but என்னுடைய அசஸ்மெண்ட் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து ஓட்டிங் பேட்டர்னும் சரி, வாக்காளரும் சரி, அதிலையும் குறிப்பாக கட்சி நான் கமிட்டட் ஓட்ஸ், நான் சொல்றது கமிட்டட் இல்லாத ஓட்ஸ். நீங்க சொல்றது கூட்டணி கணக்கு இருக்கு, பர்சன்டேஜ் இருக்கு, இந்த கமிட்டடே விட்டுருங்க, நான் கமிட்டட் ஓட்ஸ். இன்னும் அதை சொல்லணும்னா கட்சி சாராத வாக்காளர்கள், இன்னும் சொல்லணும்னா சிம்பத்தைசர், அனுதாபிகள், இன்னும் விளக்கி சொல்லணும்னா யாரை ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானிக்கக்கூடிய அந்த ஓட்டுச்சாவடிக்கே பாதி பேர் வராத இருக்கக்கூடிய மக்கள்.
சரி, விஜய்க்கு கூட இருக்கக்கூடியவங்க எல்லாம் வலிமையா இருக்காங்க அப்படின்னு இப்போ ஆதவர்ஜுனா அவங்கெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதுல குறிப்பா ஒரு விஷயம் சொல்றாரு, கோகுல்ஸ்ரீ வழக்குல ஒரு நபர் ஆணையம் போட்டிருந்துச்சு நீதியரசர் சந்துரு தலைமையில. அந்த அறிக்கையை முதல்வர் வெளியிடணும், இல்லைன்னா அவர் சந்துருவே வெளியிடணும் அப்படின்னு முடியுமா சார்? ஒரு ஒரு நீதியரசர் அந்த ஆணையத்துல இருந்து அவர் இண்டிபெண்டா வெளியிட முடியுமா? இதெல்லாம் எப்படி கேட்கலாமா
கே ஏன் கேட்கக்கூடாது? அதாவது என்ன கேள்வி வேண்டாலும் நீங்கள் கேட்கலாம். இப்படி கேட்கக்கூடாதுன்னு ஒரு மர வரமுறையே கிடையாது. எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? கேள்வி கேட்கறதாங்க ஜனநாயகத்தில்
சார்? முதல்வர் வெளியிடலாம்னு சொல்லலாம், இல்லைன்னா நீதியரசர் முன்னாள் நீதியரசர் வெளியிடுங்க. அந்த கமிஷன் அவருக்கு அந்த இண்டிபெண்டன்ஸ் எப்படி இருக்கு?
எது அதான் என் அதாவது ஒரு கோரிக்கை வந்து மக்கள் கோரிக்கையை, அதுதான் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னு சொல்லுது. நை ஆர்டிகல் நைன்டீனில் கொடுத்துருக்கு. உங்களுடைய குறைகளை நீங்கள் கேட்கலாம், அதற்கு எந்த இடத்துலையும் கேட்கலாம். அதாவது இந்த பொதுநல வழக்கில் நீங்கள் வந்து ஒரு மக்கள் குறை ஒரு பிரச்சனை இருந்தால் ஒரு சின்ன சீட்டில் எழுதி, இந்த ப்ரொசீஜர் கோர்ட்டு ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை, சீட்டில் எழுதி கொடுத்து அனுப்புனாலே அதை வந்து டேக்கன் இன்டு கன்சிடரேஷன் சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, when there is an injury to the justice, நீதிக்கு ஒரு பங்கம் ஏற்படும் போது, when there is injustice to the deprived community, ஒரு கோர்ட்டுப்படியே ஏறாத கோர்ட்டுப்படிக்கே வர முடியாத ஒரு மக்களுக்கு ஒரு நீதி இழைக்கப்படும் போது அப்போ வந்து judicial procedure go to the back seat அப்படின்னு தான் நீ ஜட்ஜ்மெண்ட் சொல்லுது. அதில் வந்து ப்ரொசீஜர் பார்க்கக்கூடாது. In the light of delivery of proper judgment to the people, to the people who are deserves the judgment, the justice, அவங்களுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நீதி பரிபாலனத்திலே ஜூரிஸ்பிரூடன்ஸ் உங்களுக்கு தெரியும், அதிலே சொல்லுது. அப்படி இருக்கின்ற பொழுது மக்களாட்சி தத்துவத்தில் இது அரிஸ்டாட்டிக் கவர்மெண்ட் கிடையாது, இது டிக்டேட்டர்ஷிப் கிடையாது, இது ஒரு ஸ்டேட்மெண்ட்ஷிப் கிடையாது, இது ஒரு டெமோக்ராட்டிக் மக்களாட்சி. இந்த மக்களாட்சியில் உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அது எனக்கு இருக்கு. அதனால அதான் ஆர்டிகல் ஃபோர்டீன் சொல்லுது, எபோ நோபடி is above லா அப்படிதான் சொல்லுது. அதனால எல்லா கேள்வியும் நாங்கள் யாரும் கேட்கலாம். I may be wrong, என்னுடைய கேள்விகள் வந்து விதண்டாவாதமாக இருக்கலாம். அதுக்கு தான் நீங்கள் சொல்கிறீங்க பார்ட்டி இன் பர்சன் என்ன சொல்கிறீங்க ஹைகோர்ட்டில்? பார்ட்டி இன் பர்சன் வந்து இந்த அந்த கான்செப்டை நீ எதுக்கு என்கரேஜ் பண்ணுறீங்க? நீ வாதாடு, at party is the best advocate நீங்கள் தானே சொல்கிறீங்க, party is the best best advocate நீங்கள் தானே சொல்கிறீங்க. அப்போ நீ வாதாடு. அதே மாதிரி அதே மாதிரி தான் ஒரு கோரிக்கையை சொல்லும்போது எனக்கு எனக்கு தெரிஞ்ச அளவு நான் கேட்குறேன், என்னுடைய வேவலத்துக்கு என்னுடைய அறிவு கேட்ட மாதிரி கேட்டுறேன். அதில் நியாயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க, இப்படி பேசலாமா அப்படி பேசலாம்னு கேட்கக்கூடாது. இது நியாயத்தை எடுத்துட்டு கண்டென்ட் என்ன, அதனுடைய நட்சல் என்ன, அதனுடைய மைய கருத்து என்ன. ஓகே, இவருக்கு என்ன தாகமாக இருக்குது, இவர் வந்து பதினோரு மணிக்கு தண்ணி கேட்குறாரு, அல்லது ஒரு மணிக்கு ஜூஸ் கேட்குறாரு, அல்லது மிட் நைட்டில் ஜூஸ் கேட்குறாரு அப்படின்னு கேட்கக்கூடாது. அவருக்கு சம்திங் தேவைப்படுது.
இப்ப களத்துக்கு விஜயும் தயாராயிட்டாரு, விஜய் தன்னுடைய தளபதிகளையும் தயார்படுத்திட்டாருங்கிறீங்க.
எஸ் எஸ் அது மட்டுமல்ல, இதை விட இன்னும் இப்படி சொல்லணும்னா, சார் நீங்கள் வாங்க சார், உங்களை நம்புகிறோம், நாங்கள் நம்பினவங்கெல்லாம் கை விட்டுட்டாங்க, இதுதான் முக்கியமான வார்த்தை.
சரி,
இந்த சார் வாங்க சார், நாங்கள் நம்பினோம், நம்பவங்களாம் கைவிட்டாங்க. சிலவங்க நம்பிக்கை கொடுத்தாங்க, வாலண்டியராக கொடுத்தாங்க. நாங்களும் என்னன்னு பார்த்தோம், இல்லை இல்லை அவங்க நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த மாதிரி அவங்க செயல்பட்டாங்க. அப்புறம் நாங்கள் நம்பினோம். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு மீறி அவங்களும் வந்து எங்க சொன்னாங்க, நம்புங்க நாங்கள் செய்கிறோம்னு சொன்னாங்க. நாங்கள் நம்பணும். அந்த ப்ராமிஸ், that contract, அந்த கான்ட்ராக்டில் அந்த ப்ராமிஸை வந்து நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணோம். எப்படி ஃபுல்ஃபில் பண்ணோம்? எங்களுடைய மேண்டேட்டாக நாங்கள் கொடுத்தோம், மேண்டேட்டாக நாங்கள் கொடுத்தோம். ஆனால் இப்போ எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அது உதாரணம், அறுபத்தி ஏழு பேர் கள்ளக்குறிச்சியில் ஒரே நைட்டில் மாண்டு போயிட்டான் க குடிச்சு. ஆனால் அவங்கள காப்பாற்றுறதுக்கு, அவங்கள வந்து நியாயப்படுத்துறதுக்கு என்ன சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அவங்க இந்த தப்பு செஞ்சவங்களை காப்பாற்றுறதுக்கு தான் இந்த அரசு போச்சு. ஆனால் அதில் நான் தான் அந்த மக்களுக்காக பொதுநல வழக்கு போட்டதில் நானும் ஒரு ஆள். எனக்கு அஃபிடேவிட் கொடுக்கும்போது இப்படி தான் கொடுத்தாங்க. இல்லை இல்லை இது சிபிஐக்கு மாற்ற வேண்டியதில்லை, ஒரு தவறும் நடக்கலை அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த கலெக்டரே சொன்னார், பேட்டியிலே சொன்னார், அங்கே தவறு நடக்கலை, அவங்க ஏதோ சாப்பிட்டதில் ஃபுட் பாய்சன் ஆகி போச்சு இப்படிலாம் சொன்னார். அந்த கலெக்டர்லாம் இவ்வளவு பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த கலெக்டர்லாம் அந்த எஸ்பி எல்லாம் ஒரு நடவடிக்கை எடுக்கலை. இதெல்லாம் பார்க்குறாங்க மக்கள். மக்கள் பார்த்துட்டு நம்பிக்கை இல்லை சார், அதனால் சார் நீங்கள் வாங்க சார் வாங்க, உங்களை நம்புகிறோம். ஆனால் நீங்கள் நம்புற மாதிரி எதா அப்படின்னு நினைக்கும் போது இவர் சொல்கிறார், இந்தா நான் இதைத்தான் செய்வேன், யதார்த்தத்தை சொல்கிறார். இந்த யதார்த்தத்தை மக்கள் வந்து புரிஞ்சுட்டு நினைக்கிறாங்க, ரைட் வாங்க வாங்க நாங்கள் உங்களை அரவணைக்கிறோம்,
வருவாங்கன்னு சொல்றீங்க. எப்படி எப்படி
வர நினைக்கிறோம், பாருங்க இருபத்தி ஆறுல பாருங்க, வெயிட் பண்ணுங்க, நீங்களும் பத்திரிகை பாருங்க, வெயிட் பண்ணுங்க, பார்த்து செய்யுங்க பாருங்க, அப்ப சொல்லுங்க.
பார்ப்போம் பார்ப்ப இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை எப்படி மாத்துறாரு அப்படின்னு பார்க்கலாம்.
நன்றி.
நன்றி நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.